பொன்னார் திருவடிகளே போற்றி போற்றி. அன்பர்களே, வரம் தந்து வாழ வைப்பாள் வாராகி அம்மை அப்படிங்கிற தலைப்பில் வாராகி அம்மையை பற்றி பார்த்தோம். வாராகி அம்மை நமக்கு எப்படி நன்மை செய்வாங்க, வாராமி வாராகி அம்மையினுடைய எந்திரம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போறோம். ஒரு நாட்டுக்கு ஒரு தலைநகரம் இருக்க மாதிரி ஒவ்வொரு தலைநகரத்திலையும் என்ன செய்யணும், வாராகி அம்மையினுடைய மகா எந்திரமாகிய ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை பண்ணப்படணும். அப்படி பிரதிஷ்டை பண்ணியாச்சுன்னா பிற நாடுகள்ல இருந்து ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்களோ இன்னல்களோ துர்சக்திகளோ நம்முடைய நாட்டை என்ன செய்யாது, பெருசா பாதிக்கப்படும். நம்முடைய நாட்டைங்கிறத நம்ம வாழக்கூடிய பகுதி அது என்ன செய்யாது, பெருசா பாதிக்காது. இந்த எந்திரம் மிகவும் உன்னதமானது, இருக்கக்கூடியதிலே மிக சக்தி வாய்ந்த எந்திரமாட்டு கருதப்படுகிறது. இதுல பிந்துஸ்தானம், முக்கோணம், ஐங்கோணம், அருங்கோணம், எட்டிதழ், நூற்றிதழ், ஆயிரம் இதழ், பூரம் என எட்டு பகுதிகளை கொண்டது. ஆயிரம் இதழ்களும் ஸ்ரீ வாராகியும் ஆயிரம் நாமங்கள் கொண்ட சகஸ்ரநாமங்களால் ரட்சிக்கப்படுது. இதுதான் ஸ்ரீ சக்கரம். இந்த தேவியை வந்து சிம்ம சிம்மத்துல சிம்மமும் வஜ்ரகோஷமும், அதாவது சிம்ம வாகனத்துல வஜ்ர கோ வஜ்ர கோஷம் உள்ள தேவியா வணங்கப்படுது. சூழ்நிலை கேட்ட வந்த தேவி எருமை மீது ஏறி வருவா. சில சமயங்களில் நாகவாகனத்தில் ஏறி வருவா. குதிரை மீது ஏறி வரும்போது அஸ்வாருட வராகி அப்படின்னும், யானை மீது வரும்போது கஜவாக வராகி, சிம்மத்து மேல வரும்போது சிம்ம வராகி அப்படின்னும் சொல்லப்படுது. குதிரைக்காரி அப்படின்னும் சித்தரிக்கப்படுது. இந்த தேவி ஜனவசியம் ராஜவசியம் என்றவற்றை அருளக்கூடியவ. அரசியலில் வெற்றி பெறவுக்கு இந்த தேவியை தான் அதிகமான பேர் பயன்படுத்துறாங்க. திரைத்துறை பிரபலங்களும் இந்த வாராகி அம்மையை தான் அதிகமாக பயன்படுத்துறாங்க. ஆதி வாராகி எப்பவுமே வரத்தை தான் அழிக்கக்கூடியவள் தவிர இருக்கக்கூடியவள் கிடையாது. மனிதனுக்கு குண்டன் எழுந்து விட்டா அவன் தொட்டதெல்லாம் துலங்கும், நினைத்த காரியம் எல்லாம் உடனே பலிதமாகும். அக்னி ஆதாரத்திலிருந்து ஒவ்வொரு இடத்துலையும் அது உறங்கிட்டு இருக்கு. அந்த உறக்கத்துல இருப்பதால் தான் மனிதர்கள் என்ன செய்யணும், பொய்யான காட்சிகளை கண்டு கொண்டிருக்காங்க. அந்த உறக்கத்தை எழுப்பியாச்சுன்னா துன்பம், நோய், சஞ்சலம், வறுமை, துயரம், துக்கம், சுயநலம் போன்ற அனைத்து மாயங்களும் என்ன செய்யும், அடித்து நொறுக்கப்படும். குண்டலினி லேசா ஆச்சுனாலே நான் மேல சொன்ன துன்பம், நோய், சஞ்சலம், வறுமை, துரோகம், சுயநலம் அனைத்து என்ன செய்யும், அடிச்சு நொறுக்கப்படும். நொறுக்கியாச்சுனாலே நம்ம பலவீனங்க என்ன செய்யும், தெரிச்சிடும். நாம என்ன செய்யும், அந்த பலவீனங்களை கண்டு பயப்படுறோம். மனிதர்கள் வந்து பலவீனங்களை கண்டு நடுங்குறாங்க. அதனாலதான் அது அது வந்து அறியாமையா இருக்கு. குண்டலினி எள்ளு போல விழித்து கொண்டு வச்சுக்கிடுங்க, அந்த அறியாமை என்ன செய்யும், ஓடிடும். எப்படின்னா தூங்குறது சிங்கத்துக்கு மேல சின்ன சின்ன பிராணிகள், எலி, அணில், குருவி எல்லாம் வந்து தூங்குற சிங்கத்து மேல ஏறி விளையாடிட்டு இருக்கும். அதே அந்த சிங்கம் முழிச்சிட்டுன்னு வச்சுக்கிடுங்க, ஜீவராசிகள்லாம் தெரிச்சு ஓடும் பாருங்க. அந்த மாதிரி குண்டலினிங்கிற சக்தி நம்ம கிட்ட விழிச்சு கொண்டா நம்ம கிட்ட இருக்க கெட்ட குணங்கள், இந்த எப்படி பிராணிகள் தெரிச்சு ஓடிச்சோ அது போல எல்லா துக்கமும் தெரிச்சு ஓடும். இது வந்து மாயாஜாலமோ சொல்ஜாலமோ இல்லை, நிதானமாக அனுபவத்துல நாமளே காண வேண்டியது. குண்டலினி சக்தி எல்லாம் செய்பவள் தான் மகா வாராகி. நம்ம கிட்ட அந்த அன்னை வச்ச பெருங்கருணையால தான் இந்த குண்டலினி எழும்பும். மக மனம் வந்து வேற எல்லாத்தையும் விட்டு அகமுகமாகி தன்னுள் குவிவது தான் தியானம். இந்த தியானத்தை அங்க மனிதன் என்னன்னா எண்ண அலைகள் எல்லாம் தியானம் செய்யும் போது இந்த மனிதனுடைய எண்ண அலைகள் எல்லாமே புற உலகை விட்டு ஒன்றில் ஒடுங்கும். அந்த உலகமே அப்ப நமக்கு என்ன செய்யும், மறைஞ்சிடும். உணர்வு எல்லாம் என்ன செய்யும், நம்மளை விட்டு போயிடும். தியானம் செய்யும் போதெல்லாம் குண்டலினி சக்தி எழுப்ப நம்ம முயற்சி பண்ணணும். அப்படி கொஞ்சம் கஷ்டம், முயற்சி பண்ணியாச்சுன்னா தியானம் வந்து நமக்கு கை கொடுக்கும். தியானம் ரொம்ப தியானம் பண்ணியாச்சுன்னா அந்த குண்டலினி சக்தி ஆட்டோமேட்டிக்கா எழும்பும் போது நமக்கே நம்மள ஒரு மாற்றம் தெரியும். நம்ம உச்சியில ஒரு உணர்வு வரும், நம்ம முதுகில் ஒரு உணர்வு வரும். அப்படி அந்த உணர்வுல வந்து குண்டலினி லேசா எழும்புச்சுன்னு வச்சுக்கிடுங்க, நம்ம வாழ்க்கையில பெற்றிராத ஒரு பெரிய அற்புதமான ஓய்வை நம்ம உணர்வோம். ஓ, இது வந்து எந்த உறக்கத்துல ஆழ்ந்த உறக்கத்துல கூட அந்த ஓய்வு கிட்டாது. நம்ம டயர்டா இருக்கு அப்படின்னு போய் உறங்குவோம். நம்ம மன அலை வாய்ந்து கொண்டே தான் இருக்கும். கொஞ்சம் உறங்கி எழும்புனதும் டயர்டு மாறாத மாதிரி இருக்கும். ஆனா நீங்க தியானம் செய்துட்டோ இல்லைன்னா கொஞ்ச நேரம் ஒரு எட்டு மணி நேரம் எட்டு மணி மேல மொட்டை மாடியிலையோ கொஞ்ச நேரம் நடந்துட்டு ப்ரெஷர் வாங்கிட்டு மற்றதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரீயா உறங்கி பாருங்க. மறுநாள் காலையில எந்த ஒரு சோர்வுமே இருக்காது. குரு கூட நமக்கு வழிதான் காட்டுவாரு. நம்ம தான் என்ன செய்யணும், அந்த வழியில எப்படி பிரயத்தானம் செய்யணும்னு சொல்லிட்டு நாம தான் முடிவெடுக்கணும். விதியை வந்து நம்மளே மாற்றி அமைக்கிறதுக்கு நாம பழகி இருக்க வேண்டும். விதியை மாற்றி அமைக்க முடியாது அப்படிலாம் கிடையாது. விதியை நாமளே என்ன செய்யணும், மாற்றி அமைக்கணும். எப்படி எல்லாத்துக்கும் இடம் இருக்கோ அதே போல விதியை மாற்றத்துக்கும் ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்த நாம தான் தேடணும். அதுக்கு குண்டலினி சக்தி என்ன செய்யணும், கொஞ்சம் போகணும். குண்டல் சக்தி கொஞ்சம் எழும்புச்சுன்னா நம்மளாலே அதை செய்ய முடியும். இப்படின்னா ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு, சரிதானா? நாம ஒரு செயலை செய்யணும்னா அதற்கு சமமான எதிர் செயல் இந்த உலகத்துல உண்டு. அப்ப இயற்கையோட ஒன்றி நாம ஒரு செயலை செய்யணும்னா அதுக்கு எதிரான நல்ல செயலை அந்த இது காட்டுது. எப்படின்னா, ஒரு ஏரியில அப்படி சலனமற்று இருக்கு. நம்ம ஒரு கல் எடுத்து அந்த ஏரியில எறிகிறோம். எரியும் போது அந்த ஏரியினுடைய தண்ணி எப்படி சிறு சிறு அலைகளா எழும்புது. நாம அந்த அலையை தான் ரசிப்போம். ஏரிக்குள்ள போன கல்லை பற்றி யோசிக்கவே மாட்டோம், மறந்துடுவோம். அந்த மாதிரி நம்ம மண் நம்ம உடலுங்கிற ஏரியில மனசு அலைபாஞ்சிட்டே கிடக்கு. இந்த அலையை தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோமே தவிர நம்ம உள்ளாடி இருக்கப்பட்ட அந்த குண்டலினிங்கிற அந்த சக்தியை நாம உணரல. அதனால அந்த அலையை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம என்ன செய்யணும், உள்ளாடி இருக்கக்கூடிய கல்லாகிய குண்டலினி சக்தியை கண்டிப்பா எழுப்பி புற எண்ணங்களின் ஆதிக்கத்தை வேரோடு களைஞ்சு விட்டா நமக்கு இந்த வாராகி வடிவம் என்ன செய்யும், சப்போர்ட் பண்ணும், நம்மளை உயர்த்தி விடும். எப்படி வாராக மூர்த்திக்கு உலக தூக்கி மூக்கில வச்சு கொடுத்து ஆகாசத்தை பார்க்க அன்னை வச்சாலோ அந்த மாதிரி நம்ம மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய குண்டலினியை எழுப்பி நம்ம மூக்கின் மேல நெற்றியில கொண்டு வைப்பாங்க. நெற்றியில கொண்டு வச்சாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா சகஸ்ரம் ஓப்பன் ஆகும். சகஸ்ரம் ஆச்சுன்னா பிரபஞ்சம் கூட நம்ம கனெக்ட் ஆகும். பிரபஞ்ச பிரபஞ்சத்திலிருந்து நாம நிறைய சக்திகளை என்ன செய்ய முடியும், பெற முடியும். அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு என்னன்னா, ஒரு க களிமண் குவியல் இருக்கு. அந்த களிமண் குவியல்ல இருந்து நாம நான் இப்போ நம்ம நாலு பேர் இருக்கோம். நான் ஒரு சுண்டலி செய்கிறேன், நீங்கள் ஒரு யானை செய்யுங்க, இரண்டும் களிமண் தான். இன்னொரு ஆள் குதிரையை செய்கிறாரு, ஒரு ஆள் பசுவை செய்கிறாரு, நாலுமே களிமண் தான். சரிதானே? இறுதியில் இது யானை அப்படின்னாலும் களிமண் தான், குதிரைனாலும் களிமண் தான், எலினாலும் களிமண் தான், பசுனாலும் களிமண் தான். ஆனால் கடைசியில் நான்குடைய பொருளும் என்னதான்? களிமண். சரிதானா? என் எல்லாமே களிமண். இதை உணர்த்துவதுக்கு தான் நான்கு வேதங்கள், புராணங்கள், ஆகமங்கள், உபநிடங்கள் எல்லாம் தோன்றியிருக்கு. அம்பிகை வந்து பல வடிவங்களை தாங்கி தான் அந்த பேருண்மையை நமக்கு என்ன செய்யறா, நிலைநிறுத்துறா. ஆனால் நம்ம என்ன செய்யறோம், ஏட்டில் எவ்வளவு படித்தாலும் அதனை செயல்முறைக்கு கொண்டு வரும் வர எந்த பலனும் கிடைக்காது. நாம் என்னதான் ஒரு பாடத்தை ஒரு புக்கில் என்ன படித்தாலும் படிக்கிறதுக்கு இப்போ ஒன்றும் வேண்டாம். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. ஏட்டு சுரக்காய்னா ஏட்டில் இருக்கக்கூடிய சுரக்காய், இதுதான் சுரைக்காய் அப்படிங்கிறத பார்த்துட்டு சந்தையிலிருந்து சுரக்காய் வாங்கி நம்ம கூட்டு வச்சு சாப்பிட்டா நிச்சயம் நம்ம உடலுக்கு நல்ல சக்தி கிடைக்கும். சரிதானா? அந்த மாதிரி புத்தகத்துல என்னதான் படிச்சிருந்தாலும் நம்ம படிச்சு வெளியே வந்தாலும் அதை நம்ம செயல்படுத்தாத வரைக்கும், இப்போ குண்டலினின்னு நம்ம சொல்லியோம், வாராகின்னு சொல்லியோம், என்னென்னமோ சொல்லியோம், இந்த குண்டலினிங்கிறத நம்ம இப்போ இந்த யூடியூப் மூலமாவோ இல்லை ஏதோ புத்தகத்திலேயோ ஏற்கனவே படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம். என்ன இருந்தாலும் அதை செயல்படுத்தாத வரைக்கும், நம்ம தியானம் இருந்து ஆகாசத்திலிருந்து பிரபஞ்ச சக்தியை இறக்கி குண்டலினிங்கிற அந்த சக்தியை எழுப்பாத வரைக்கும் என்ன செய்ய முடியாது, நாம உண்மையை அறிய முடியாது. அதனால அதை செயல்படுத்தி பலனை அடைவதற்கு வழிகாட்டக்கூடியவள் தான் இந்த வாராகி. இனி வாராகியினுடைய வடிவங்களும் தத்துவங்களும் சொல்லிட்டு அடுத்த பதிவில் பார்ப்போம். கிருஷ்ணருடைய பயணம் எப்படி இருந்துன்னு சொல்லுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கிருஷ்ண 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 கோவிந்த கோவிந்த கோவிந்த.